ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது முந்தா நாள் ஜெயம் ரவி வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் என்னுடைய மனைவி கிட்ட இருந்து விவாகரத்து வாங்க விரும்புகிறேன், இந்த விஷயத்தை இந்த அறிக்கை மூலமாக நான் உங்க எல்லாருக்கிட்டையும் தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. அதுக்கு ஆர்த்தி இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த ரெண்டு அறிக்கையிலையும் அவங்களாம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அண்ட் குறிப்பாக ரெண்டு பேரும் பிரியறதுக்கான காரணம் என்ன, ஆர்த்திக்கு இதில் விருப்பம் இருக்குதா இல்லையா அப்படின்ற மொத்த விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜெயம் ரவி அவருடைய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வாழ்க்கை என்பது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதன் சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் வருகிறது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரையில்லாத இடங்களிலும் தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை, ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள், என் ரசிகர்கள் என அனைவரிடமும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செய்து வருகிறேன். எனவே மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களுடன் பகிர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். நீண்டகால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு பிறகு ஆர்த்தியுடனான எனது திருமண வாழ்விலிருந்து விலகுவது என மிகவும் கடினமான ஒரு முடிவை எடுத்துள்ளேன். இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டதல்ல. என்னை சார்ந்தவர்களின் நலனை கருத்தில் கொண்டும் அவர்களின் நல்வாழ்விற்காகவும் எடுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் எனது தனி உரிமையையும் எனக்கு நெருக்கமானவர்களின் தனி உரிமைகளுக்கு மதிப்பளிக்கும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முடிவு எனது சொந்த முடிவாகும். இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாகவே இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய முன்னுரிமை எப்போதும் எனது நடிப்பின் மூலம் எனது ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்கு அளிக்க வேண்டும் என்பதே. நான் என்றும் எப்போதும் உங்கள் ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவை நன்றியுடன் உணர்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றி. இப்படி ஒரு அறிக்கையை முந்தா நாள் ஜெயம் ரவி வெளியிட்டதுக்கு அப்புறமா இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆர்த்தி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். சமீபத்தில் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் எங்கள் திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து நான் கவலையும் மனவேதனையும் அடைந்தேன். இது முழுக்க முழுக்க என் கவனத்திற்கு வராமலும் என் ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒன்று என்பதை தெரிவுபடுத்த விரும்புகிறேன். பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையுடன் கடந்த பதினெட்டு வருடங்களாக நான் வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கு இந்த அறிக்கையின் மூலம் அதற்கான கௌரவம், கண்ணியம் மற்றும் தனித்தன்மையை இழந்துவிட்டதாக நான் உணர்கிறேன். என் கணவரிடம் மனம் விட்டு பேச, என் கணவரை சந்திக்க வேண்டும் என நான் சமீப காலமாக பலவித முயற்சிகள் செய்தேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு எனக்கு மறுக்கப்பட்டது. நானும் எனது இரண்டு குழந்தைகளும் எதுவும் புரியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம். திருமண பயத்திலிருந்து விலக வேண்டும் என்ற இந்த முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்தது. அவராகவே எடுத்த முடிவே தவிர குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. ஆழ்ந்த மனவேதனையில் இருக்கின்ற நிலையிலும் நான் பொதுவெளியில் இது குறித்து கருத்து தெரிவிப்பதை தவிர்க்கவே இப்போதும் விரும்புகிறேன். ஆனால் என் மீது குற்றம் சாட்டியும் என் நடத்தையின் மீது களங்கம் கற்பிக்கும் வகையிலும் பொதுவெளியில் மறைமுகமாக நடத்தப்படும் தாக்குதல்களை மிகுந்த சிரமத்துடன் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. ஒரு தாயாக எனக்கு எப்பொழுதும் என் குழந்தைகளின் நலனும் எதிர்காலமுமே முதல் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் என் குழந்தைகளை காயப்படுத்துவதை என்னால் அனுமதிக்க இயலாது.
மறுக்கப்படாத பொய்கள் காலப்போக்கில் உண்மையாக நம்பப்படும் என்பதால் இவற்றை மறுப்பதும் என் முதல் கடமையாகிறது. தற்பொழுது இந்த கடினமான காலகட்டத்தில் என் குழந்தைகளுக்கு தேவைப்படும் தைரியத்தையும் மனோதிடத்தையும் அவர்களுடன் ஒருத்தியாக நின்று அவர்களுக்கு வழங்குவதே என் தலையாய கடமை. காலம் கடந்த உண்மைகளை எந்த பாரபட்சமுமின்றி உணர்த்தும் என்பதை முழுமையாக நம்புகிறேன். இந்த கடின காலத்தை நானும் என் குழந்தைகளும் கடக்கும் வரை எங்கள் தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்தனை காலமாக எங்களுக்கு ஆதரவு மட்டுமின்றி நல்வழி காட்டி வரும் பத்திரிகை ஊடக மற்றும் ரசிக பெருமக்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. உங்கள் அன்பும் ஆதரவும் மட்டுமே என்னையும் என் குழந்தைகளையும் இந்த காலகட்டத்தில் தூணாக காத்து நிற்கும். இந்த சோதனையிலிருந்து நாங்கள் மீண்டு வர உங்கள் பிரார்த்தனைகள் துணை நிற்க வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் இன்னைக்கு ஜெயம் ரவியோடைய மனைவி ஆர்த்தி வெளியிட்ட அறிக்கை. ஸோ ரெண்டு அறிக்கையும் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது. ஜெயம் ரவி விவாகரத்து வேணும் அப்படின்றாங்க, ஆர்த்தி அதை சுத்தமாக ஏற்றுக்க விரும்பலை, விவாகரத்து அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போகவே அவங்க விரும்பலை அப்படின்றது தெரிய வருது. ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து ஆர்த்தியுடைய அம்மாவுக்கு ஒரு வளர்ப்பு மகன் சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையனால் தான் பிரச்சனை அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் அந்த பையன் தான் பேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதுக்கும் அந்த பையனுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. ஆர்த்தியுடைய அம்மாவால் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஜெயம் ரவிக்கும் கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி தான் சில விஷயங்கள் வந்து இருக்குது. இதற்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்றத அவங்களே சொன்னால் மட்டும்தான் தெரியும். இந்த விவாகரத்து அப்படின்ற விஷயம் ஜெயம் ரவி எடுக்காமல் இருக்கலாம், பொதுவெளியில் சொல்லாமையாவது அட்லீஸ்ட் இருக்கலாம். ஏன்னா ஆர்த்திக்கு விருப்பமே இல்லைங்கும் போது அதை வெளியே சொல்லி அதை அவங்களையும் வந்து காயப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.